இந்தியாவில் அணுசக்தி சார்ந்திருக்கக்கூடிய, அணுக்கதிரியக்கம் சார்ந்திருக்கக்கூடிய கனிமங்களை வெட்டி எடுப்பதற்கான உரிமை என்பது அரசிடம் மட்டும்தான் இருக்கு. ஆனா இப்ப சட்ட திருத்தம் பண்ணி அது தனியாரே எடுக்கலாங்கிற வகையில இப்ப மாற்றி அமைச்சிட்டாங்க, ரைட்டுங்களா? அப்ப என்ன ஆகுனா, அது வெட்டி எடுக்கும் போது அது வந்து ரேடியேஷன் வரும். இது ரெண்டாவது பிரச்சனை. மூணாவது, இது தனியார் தான் எடுக்க போறாங்க.
இப்ப இதனால வளர்ச்சி திட்டங்கள் பாதிக்கப்படுதுன்னு சொல்றாங்க. அப்ப எப்ப முன்னேறுவதுன்னு ஒரு கொஸ்டின் வருதுல்ல சார்?
இல்ல, அது கரெக்டா நான் தான் அந்த சொல்றேன். நைன்டீன் நைன்டி ஃபோர்ல இந்த சட்டம் வந்துச்சு இல்லைங்களா? அந்த சட்டம் வந்து ஏறத்தாழ முப்பது வருஷம் ஆச்சு. இந்த முப்பது வருஷத்துல எந்த கனிமத்தை உங்களால வெட்டி எடுக்க முடியல, அதனால என்ன பிரச்சனை ஏற்பட்டுச்சு, வளர்ச்சி எங்க குன்றுச்சுன்னு சொல்லணும் இல்லைங்களா? இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சி பொறுப்பேற்றதுக்கு பின்பாக சுற்றுச்சூழல் சார்ந்திருக்கக்கூடிய எல்லா சட்டத்தையும் அவங்க டைரக்ட் பண்ணிட்டே வராங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல டி எஸ் ஆர் சுப்பிரமணியம் அப்படிங்கிற ஒரு ரிட்டையர்ட் பியூரோக்ராட் தலைமையில ஒரு குழு அமைக்கிறாங்க. அந்த குழு சொல்லுது, இந்தியாவில் சுற்றுச்சூழல் சார்ந்திருக்கக்கூடிய சட்டங்கள் சட்டங்கள் எல்லாத்தையும் நம்ம மாற்றி அமைக்கணும், ஒரு ஒன் சிங்கிள் விண்டோ கிளியரன்ஸ் வந்து கொண்டு வரணும், ஒரே அத்தாரிட்டியை கிரியேட் பண்ண சொன்னாங்க. அது கடுமையா எதிர்ப்புக்குள்ளானுச்சு. ஆனா இன்னைக்கு bjp மறைமுகமா அதை செஞ்சுட்டு வராங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல இஏஏ டுவெண்ட்டி டுவெண்ட்டி டிராஃப்ட் கொண்டு வந்தாங்க, அது கடுமையா எதிர்க்கப்பட்டது, பின்வாங்கினாங்க. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஃபாரஸ்ட் கன்சர்வேஷன் ஆக்ட்ல அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ் ஆக்ட்ல அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஏர் ஆக்ட் அண்ட் வாட்டர் ஆக்ட்ல திருத்தங்கள் கொண்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பயாலஜிக்கல் டைவர்சிட்டி ஆக்ட்ல அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க. இப்படி எல்லாம் கொண்டு வந்து மாநில அரசாங்கத்துடைய உரிமை எடுப்பது, மக்களுடைய உரிமைகள் எடுப்பது, குறிப்பாக பழங்குடிகளுடைய உரிமைகளை வந்துட்டு எடுப்பது, இது எல்லாத்தையும் எடுத்து இன்னைக்கு என்னன்னா கார்பரேட்டுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் சார்ந்து இருக்கக்கூடிய சட்டங்களை உருவாக்கிட்டு வராங்க.
இப்ப ஒன்றிய அரசு வந்து கனிம திட்டத்துக்கு பொதுமக்களோட கருத்தை வந்து வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த முடிவை?
அதாவது வந்து வெறுமனே கனிம வளங்கள் அப்படின்னு அவங்க சொல்லல, அது என்ன சொல்றாங்க, ரொம்ப வெரி பர்டிகுலரா வந்து கிரிட்டிக்கல் மினரல்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த கிரிட்டிக்கல் மினரல்ஸ் அரிய வகை கனிமங்கள் அப்படிங்கிற இந்த ஒரு புதிய வார்த்தையை வந்து இப்ப பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த வார்த்தை, இந்த கேட்டகரி இருக்கு இல்லைங்களா, இது கடந்த வருடம் உருவாக்கப்பட்டதுதான். சோ இதோட பின்னணியை வந்து நம்ம வந்து அடிப்படையில் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அரிய வகை கனிமங்கள் கிரிட்டிக்கல் மினரல்ஸ் அப்படின்னு எதை வகைப்படுத்துறாங்க அப்படின்னா, அட்டாமிக் மினரல்ஸாக இருக்கக்கூடிய சில மினரல்ஸ், இப்ப டங்ஸ்டன், அப்புறம் உரேனியம், மோனோசைட், அந்த மாதிரி சில வகைகளாக இருக்கக்கூடியது. ஏறத்தாழ முப்பத்தி ரெண்டு வகையான கனிமங்களை வந்து இந்தியா வந்து கிரிட்டிக்கல் மினரல்ஸ் வந்து கடந்த ஆண்டு அறிவித்தாங்க. இது எந்த பின்னணியில அறிவிச்சாங்கன்னா, அமெரிக்கா வந்து ஐந்து வருடங்களுக்கு பைடன் இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி ரெண்டு கிரிட்டிக்கல் மினரல்ஸ் அறிவிச்சாங்க.
ஓகே.
இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் மோடி சென்று வந்த போது சில ஒப்பந்தங்கள் உருவானது. அந்த ஒப்பந்தத்தில் கிரிட்டிக்கல் மினரல்ஸ் குறித்தான ஒரு ஒப்பந்தம் உருவாக்கப்பட்டது. அதற்கு பின்பாக தான் இந்தியாவில் மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ் ஆக்ட் தனியார் சட்டம் இருக்கு. அந்த சட்டத்துல புதிதாக ஒரு ஷெடியூலை உருவாக்கி அதுல சில மினரல்ஸ் எல்லாம் பட்டியலிட்டு இவையெல்லாம் கிரிட்டிக்கல் மினரல்ஸ் அறிவிச்சாங்க. இப்போ இந்த கிரிட்டிக்கல் மினரல்ஸ்க்கான வெட்டி எடுப்புகின்ற போது, அதுக்காக மைனிங் ஆக்டிவிட்டிஸ்ல ஈடுபடுகின்ற போது அதுக்கு நிச்சயமா சுற்றுச்சூழல் அனுமதி வாங்கணும். சுற்றுச்சூழல் அனுமதி வாங்க வேண்டும் என்றால் அதற்கு நிச்சயமாக வந்து என்விரான்மெண்டல் இம்பாக்ட் அசஸ்மெண்ட் செய்யணும். அதற்கு பின்பாக பொதுமக்களிடம் கருத்து கேட்பு நடத்த வேண்டும். இது சட்டம். இப்போ இந்த கருத்து கேட்பு கூட்டம் நடத்த வேண்டிய தேவையில்லை, இந்த கிரிட்டிக்கல் மினரல்ஸை நீ வெட்டி எடுப்பதற்காக, மைன் பண்ணி எடுப்பதற்காக என்கின்ற சட்ட திருத்தத்தை தான் இப்ப வந்து செஞ்சிருக்காங்க.
சோ அப்ப இந்த பின்னணியில இருந்தா நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். சோ இது வந்து முழுக்க முழுக்க இந்த கனிமங்களை தனியார்மயமாக்குவதற்காகவும் பொதுமக்களிடம் எந்த விதமான கருத்துக்கள் கேட்டறியாமல் அவங்க ஜனநாயகத்தை உரிமையை மீறுகின்ற வகையில் கொண்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நடவடிக்கை அப்படிதான் நம்ம இதை பார்க்கணும்.
ஓகே. இப்ப இது இயற்கை வளங்களை எப்படி சார் பாதிக்கும்?
அதாவது ரெண்டு விதமான பிரச்சனைகள் இருக்கு. ஒண்ணு, அடிப்படையில் இப்போ நம்ம தமிழ்நாட்டு கடலோர பகுதியில வந்து பாத்தீங்கன்னா குறிப்பாக kanyakumari மாவட்டம், தூத்துக்குடி, ராமநாதபுரம் இந்த பகுதியில தாது மணல் இருக்கும். நம்ம பீச் சாண்ட்னு சொல்றோம் இல்லையா, கடலோரத்துல இருக்கக்கூடிய மணல். அந்த மணல்ல வந்து பாத்தீங்கன்னா மோனோசைட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கனிமம் வந்து இருக்கு. இந்த கனிமத்துல அதை அந்த கனிமத்தை எடுத்து அதுல இருந்து உரேனியம், தோரியம் தோரியம் இதெல்லாம் எடுப்பாங்க. இன்னும் நிறைய கனிமங்கள் இருந்து எடுக்கலாம். கடந்த காலங்கள்ல பாத்தீங்கன்னா அந்த பகுதியில விபி மினரல்ஸ் வந்துட்டு இதை வந்து சட்டத்துக்கு புறம்பாக நிறைய எடுத்தாங்க. நிறைய அந்த மாதிரி வழக்குகள்லாம் பதிவு செய்யப்பட்டு கேள்விப்பட்டிருப்போம். மெட்ராஸ் ஹைகோர்ட்ல ஒரு பொதுநல வழக்கு வந்து இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல அது பெண்டிங்கா இருக்கு. சோ சட்டவிரோதமாக இந்த மாதிரி தாது மணலை வந்து எடுத்தாங்க அப்படிங்கிறத மேல சார்ஜ். அதுக்கு பின்பாக அரசு மட்டும் தான் இதை எடுக்கணும் அப்படிங்கிறது ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறுல அப்படி ஒரு சட்டம் வந்து கொண்டு வந்தாங்க. அதற்கு பின்பாக அரசு மட்டும்தான் இந்த கனிம வளங்களை, இந்த தாது மணலை எடுக்கலாம் அப்படிங்கிறது. இப்ப தமிழ்நாட்டுல தற்போது மலவாங்குறிச்சி பக்கத்துல வந்து kanyakumari மாவட்டத்துல அடுத்து இதை விரிவாக்கம் செய்வதற்கான ஒரு ப்ரொபோசல் வச்சாங்க. மக்கள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இப்ப நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. அந்த திட்டத்திற்கு கருத்து கேட்பு கூட்டம் நடத்தாமல் நடைமுறைப்படுத்த முடியாது. இப்ப இந்த சட்ட திருத்தம் வந்ததுனால இன்னைக்கு அந்த பகுதியில நம்ம கடலோர பகுதியில கனிமங்களை வெட்டி எடுப்பதற்கு அந்த பகுதியில கூட எந்த மக்களோட அனுமதி தேவையில்லை. அதான் ஆக போகுது. இது பிரச்சனை நம்பர் ஒன். இரண்டாவது பிரச்சனை, அந்த கனிமங்களை நீங்க வெட்டி எடுக்கின்ற மோனோசைட்டை நீங்க வெட்டி எடுக்கிறீங்க அப்படின்னா அது வந்து ரேடியேஷன் அது வந்து வெளியேறும். ஏன்னா அது வந்துட்டு ரேடியோ ஆக்டிவ் சார்ந்திருக்கக்கூடிய அட்டாமிக் மினரல்ஸ்ங்கிற வகைப்பாடுல தான் இருந்துச்சு. ஒன்றிய அரசாங்கம் என்ன பண்ணாங்கன்னா மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ் ஆக்ட்ல ஒரு சட்டத்திருத்தம் கொண்டு வர்ற மாதிரி இந்த அட்டாமிக் ரூல்ஸ்லயும் ஒரு கிளியர் ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து அந்த பட்டியல இருந்து அந்த கனிமத்தை எடுத்து இந்த பட்டியலை மாத்திட்டாங்க. சோ இந்தியாவில் அணுசக்தி சார்ந்திருக்கக்கூடிய, அணு கதிரியக்கம் சார்ந்திருக்கக்கூடிய கனிமங்களை வெட்டி எடுப்பதற்கான உரிமை என்பது அரசிடம் மட்டும்தான் இருக்கு. ஆனா இப்ப சட்ட திருத்தம் பண்ணி அது தனியாரே எடுக்கலாங்கிற வகையில இப்ப மாற்றி அமைச்சிட்டாங்க. ரைட்டுங்களா? அப்ப என்ன ஆகுனா அது வெட்டி எடுக்கும் போது அது வந்து ரேடியேஷன் வரும். இது ரெண்டாவது பிரச்சனை. மூணாவது, இது தனியார் தான் எடுக்க போறாங்க. அப்ப தனியார் மயமாக்கல் பிரச்சனை இருக்கு, சுற்றுச்சூழல் பாதிப்பு அப்படிங்கிற பிரச்சனை இருக்கு. ஏன்னா ஜனநாயக உரிமை அப்படிங்கிறது மீறப்படுது. என் பகுதியில ஒரு இண்டஸ்ட்ரி வருது அப்படின்னா அந்த இண்டஸ்ட்ரினால என்ன பாதிப்பு இருக்கு, சுற்றுச்சூழலுக்கு என்ன பாதிப்பு இருக்கு, நீருக்கு என்ன பாதிப்பு இருக்கு என்பது என்று கேள்வி கேட்பதற்கான உரிமை எனக்கு வழங்கப்பட்டிருக்கு இந்த சட்டத்தின் அடிப்படையில. அந்த சட்டத்தை தான் இப்ப வந்து மாற்றுறாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல இருந்து இருக்கக்கூடிய சட்டம். கடந்த முப்பது வருடங்களாக இந்த சட்டம் அப்படிங்கிறது நடைமுறை இருக்கு. இந்த சட்டத்துறை நடைமுறையின் அடிப்படையில இருந்துதான் என்னுடைய நீருக்கும் நிலக்குமான பாதுகாப்புக்கான நான் உறுதி செய்ய முடியும் அப்படிங்கிறது. அப்ப இவ்வளவு வருஷமா இந்த சட்டத்தினால் எந்த பிரச்சனையும் எதிர்கொள்ளாதவங்க திடுதிப்புன்னு இதை வந்து செய்ய வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு. இப்ப இவங்க நேஷனல் இன்ட்ரெஸ்ட்னு சொல்றாங்க.
ம்.
நேஷனல் இன்ட்ரெஸ்ட் கடந்த முப்பது வருஷம் இல்லையா? அப்போ முப்பது வருஷத்துல நேஷனல் இன்ட்ரெஸ்ட்ல என்ன பாதிக்கப்பட்டுச்சு? ஒண்ணுமே கிடையாது. அப்படி இல்லாத போது இப்ப ஏன் கொண்டு வராங்கன்னா தனியார் மயத்தை ஊக்குவிப்பதற்காக தான் செய்றாங்க. அப்ப இது என்னன்னா மிகப்பெரிய ஒரு சூழலியல் பிரச்சனை அப்படிங்கிற ஒரு பக்கம் இருக்கிறது. அதே போல நம்ம நாட்டினுடைய இயற்கை வளங்களை தனியாரிடம் கொடுக்கின்ற வேலை அப்படிங்கிறது ரெண்டாவது. சோ இந்த இரண்டு அம்சங்களையே நம்ம இந்த பிரச்சனை எதிர்கொள்ள வேண்டியது இருக்கு. மூன்றாவது மக்களுடைய ஜனநாயக உரிமை அப்படிங்கிறது பறிக்கப்படுகிறது. சோ இந்த வகையில தான் என்னோட பாதிப்பு புரிஞ்சுக்கணும்.
ஓகே. இப்ப இதனால வளர்ச்சி திட்டங்கள் பாதிக்கப்படுதுன்னு சொல்றாங்க. அப்ப எப்ப முன்னேறுவதுன்னு ஒரு கொஸ்டின் வருதுல்ல சார்?
இல்ல, அது கரெக்டா நான் தான் அந்த சொல்றேன். நைன்டீன் நைன்டி ஃபோர்ல இந்த சட்டம் வந்துச்சு இல்லைங்களா? அந்த சட்டம் வந்து ஏறத்தாழ முப்பது வருஷம் ஆச்சு. இந்த முப்பது வருஷத்துல எந்த கனிமத்தை உங்களால வெட்டி எடுக்க முடியல, அதனால என்ன பிரச்சனை ஏற்பட்டுச்சு, வளர்ச்சி எங்க குன்றுச்சுன்னு சொல்லணும் இல்லைங்களா? ரெண்டாவது, இவங்க அந்த ஒன்றிய அரசாங்கம் வெளியிட்டு இருக்கக்கூடிய அந்த அரசாணை இருக்கு இல்லையா, ஆபீஸ் மெமரண்டம், அதுல என்ன குறிப்பிடுறாங்கன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் வந்து ஒரு லெட்டர் அட்ரஸ் பண்றாங்க.
ஓகே.
இந்தியாவினுடைய ராணுவ தேவைகளுக்காக, அதாவது தொழில்நுட்ப தேவைகளுக்காக சில கனிமங்கள் தேவைப்படுகின்றது. இந்த கனிமங்கள்ல வந்து நாங்க எடுப்பதற்கான எங்களுக்கு பயன்படுத்த தேவை இருக்கு. எனவே அந்த கனிமங்கள் எங்களுக்கு ஈஸியா கிடைக்கிற மாதிரி இந்த பப்ளிக் கன்சல்டேஷன் ப்ராசஸ்ல வந்து நீங்க இதை நீக்கணும்னு கேக்குறாங்க. இப்ப இந்த பப்ளிக் கன்சல்டேஷன் ப்ராசஸ் இருந்ததுனால எங்களுக்கு இவ்வளவு கனிமங்கள் கிடைக்காம போயிருச்சு, எங்களால இவ்வளவு உற்பத்தி பண்ணாம போயிருச்சு அப்படின்னு எந்த டேட்டா அவங்க சொல்லவே இல்லை. ரொம்ப சிம்பிளா இருக்குது. ரெண்டாவது ரொம்ப அதிசயமான விஷயமா இருக்கு, இது நாள் வரைக்கும் மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் இப்படி எல்லாம் ஒரு லெட்டர் எல்லாம் பெருசா எழுதுனது கிடையாது. மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் கீழே டிஆர்டிஓ அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்காங்க, டிஃபென்ஸ்க்காக வேலை செய்யக்கூடியதான். அவங்க என்ன சொல்றாங்க, இந்தியாவில் நாங்க ரொம்ப வேகமாக எல்லா விதமான தொழில்நுட்பத்தை உருவாக்கி கொண்டிருக்கோம். இந்தியா ரேடர் செய்து, ஆஹ் சப்மரின் வந்து செய்து, ராணுவ தளவாடங்கள் செய்யறாங்க, பீரங்கி செய்யறாங்க, மிசைல் செய்யறாங்க, இதெல்லாம் செஞ்சுக்கிட்டே தானே இருக்காங்க, இதெல்லாம் உற்பத்தி செய்து கொண்டே தானே இருக்கிறாங்க. இதுல எந்த தடை இருக்கிற மாதிரியே தெரியவே இல்லையே. அப்படி இருக்கின்ற போது இதை எப்படி, அதாவது என்னன்னா தேச பாதுகாப்பு அப்படிங்கிற பேர்ல நின்றுட்டு தனியார் மயத்தை ஊக்குவிக்கின்ற ஒரு வேலையா இருக்காங்க. இது ஒரு ஏமாற்று வேலையா தான் இருக்கு. இது நேரடியாக நேஷனல் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறதுலாம் ஒண்ணுமே கிடையாது, இது பிரைவேட் இன்ட்ரெஸ்ட் தான்.
ஓகே.
அப்ப இந்த பிரைவேட் இன்ட்ரெஸ்ட்ங்கிற டைரக்டா சொன்னா நம்ம எதுக்கு போவோம் அப்படிங்கறதுனால நேஷனல் இன்ட்ரெஸ்ட்ங்கிற வார்த்தையை பயன்படுத்திட்டாங்க ஒழிய, இதனால எந்த வளர்ச்சி வந்து இங்க தடுக்கப்பட்டுள்ளது, எது பாதிப்படைஞ்சிருக்கு அப்படின்னு அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணணும் இல்லையா? அப்படின்னு எதுவுமே நடக்கவே இல்லையே.
இப்ப வந்து சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கும் மக்களோட வாழ்வாதாரத்துக்கும் நடுவுல சமநிலையை எப்படி பார்க்கப்படணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது அதுதான், நீடித்த நிலைத்த வளர்ச்சி அப்படின்னு, வளங்குன்றா வளர்ச்சி அப்படின்னு நம்ம இன்னைக்கு பேசுறோம். இப்போ வளங்குன்றா வளர்ச்சி அப்படிங்கிறது என்னன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய இயற்கை வளங்களுடைய பயன்பாடு அப்படிங்கிறது நமக்காக மட்டும் எடுத்துக்காம வருங்கால சங்கதிகளுக்கும் அது பயன்படுகின்ற வகையில் நம்ம அதை விட்டு வைக்கணும். நாமளே எல்லாத்தையும் காலி பண்ணிடக்கூடாது. அதான் வளங்குன்றா வளர்ச்சி அப்படிங்கிறதுக்கான. அப்போ ஒரு சஸ்டைனபிள் வேர்ல்டு அப்படின்னா நம்ம ஜெனரேஷனுக்கு என்ன அளவுக்கு பயன்படுதோ அதை நாம் பயன்படுத்திக் கொண்டது அடுத்தடுத்த ஜெனரேஷன் அதை விட்டு வைக்கணும் அப்படிங்கிறதான். அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த எக்கனாமிக்கல் மாடல் இதை வந்து பின்பற்றுதா அப்படிங்கிறீங்கன்னா நிச்சயமாக இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய சந்தை பொருளாதாரம் அப்படிங்கிறது கண்மூடித்தனமான உற்பத்தியை தான் வந்துட்டு தூண்டுது. சோ இது வந்து என்னைக்கா இருந்தாலும் சூழலுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை உண்டாக்கும். ஆல்ரெடி நம்ம அந்த பிரச்சனையை சந்தித்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு குளோபல் வார்மிங் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கு. கிளைமேட் கிளைமேட் சேஞ்ச் அப்படிங்கிற பாதிப்பை நாம் எதிர்கொண்டு வருகிறோம். பருவமழை எந்த அளவுக்கு மாறி இருக்கு அப்படின்னு தெரியும். உணவு உற்பத்தி எந்த அளவுக்கு மோசமா இருக்குங்கிறத நம்ம எல்லாமே பார்த்துக்கிட்டே வரோம்.
நீர்நிலைகளாக இருக்கட்டும், ஆஹ் நீர் பயன்பாடாக இருக்கட்டும், நிலத்தடி நீராக இருக்கட்டும், கடலுடைய தன்மையாக இருக்கட்டும், நிலத்தினுடைய தன்மையாக இருக்கட்டும், இவை எல்லாமே மாறிட்டு வருது. அப்போ இவை எல்லாமே இந்த பூமியில் உயிர் வாழக்கூடிய ஒரு சூழலை உறுதி செய்யுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது பிரச்சனைக்குரியதுன்னு சொல்றாங்க. அப்ப இன்னும் மனித மனித இனம் மட்டுமல்லாமல் எல்லா உயிரினங்களும் அழிவதற்கான முற்றழிவை நோக்கி தான் நம்ம நகர்ந்துட்டு இருக்கோம், எக்ஸ்டிங்ஷன் நோக்கி தான் போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே.
அப்ப அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றால் இந்த உற்பத்தி முறையை நிச்சயமாக மாற்ற வேண்டும் தான் விஞ்ஞானிகள் சொல்றாங்க. அப்போ நாம இதனால் இப்போ இது நாள் வரைக்கும் செய்திருக்கக்கூடிய இந்த உற்பத்தி முறை அப்படிங்கிறது நிறுத்தப்பட்டு மாற்று உற்பத்தி முறையை நோக்கி நகர வேண்டிய ஒரு தேவை இருக்குது அப்படிங்கிறது விஞ்ஞானிகள் அறிவியலாளர்கள் சொல்றாங்க. இதை நாம வந்து சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு அந்த அளவுக்கு நெருக்கடி அதிகமா இருக்கு, காலநிலை மாற்றம் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது, ஜூனாட்டிக் டிசீஸ் வந்து அதிகரிச்சு கொண்டிருக்கிறது.
ம்.
இவற்றை எல்லாத்தையும் விட மனித சமூகத்தினர் கான்ஃபிளிக்ஸ் வந்து அதிகமா இருக்கு. இது எல்லாமே இன்டர்லிங்காக இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். எனவே இவற்றை மாற்ற வேண்டியதான் ஒரே தீர்வாக இருக்கின்றது. இல்ல நாம இந்த சந்தை பொருளாதாரம் தற்போது இருக்கக்கூடிய ஜியோ பொலிட்டிக்கல் இஷ்யூ தான் கண்டுபிடிக்க போறோம், அதுதான் தொடர போறோம் அப்படின்னா நிச்சயமா அது முற்றழிவுல தான் போய் முடியும்.
இதுக்கு வந்து தமிழ்நாடு அரசு ஒரு கடிதம் கொடுத்திருக்காங்க. அதுல முக்கியமான கூடுதல் கவனமா எதை முன்கூட்டி இது பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது ஆக்சுவலா ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, மாநில அரசாங்கத்திற்கு கூட ஒவ்வொரு உரிமைகளா எடுக்கக்கூடிய வேலை இருக்கலாம். இப்ப இந்த கருத்து கேட்பு கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தான் நடத்துவார், அவரோட தலைமையில தான் நடக்கணும்.
ஆமா.
அது ஒருங்கிணைக்கின்ற வேலையை வந்து மா மாசு கட்டுப்பாட்டு வாரியம் செய்யணும். யாரு ப்ராஜெக்ட் ப்ரொபோனன்ட் அவர் வந்து இந்த இந்த பத்தின விஷயங்களை மக்கள்கிட்ட சொல்லுவாரு, மக்கள்கிட்ட அவங்களுடைய சந்தேகங்கள் கேட்கணும், அதெல்லாம் கேட்டு அறிந்து மக்கள் எல்லாம் ஏற்றுக்கொண்டதுக்கு பின்பாக தான் அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். அப்போ மாநில அரசாங்கத்துக்கு இதுல ஒரு ஒரு பங்கு இருக்கு, மக்களுக்கு என்ன ஒரு பங்கு இருக்கு, அரசு அதிகாரிகளுக்கான ஒரு பங்கு இருக்கு, எல்லாம் சேர்ந்து செயல்பட வேண்டும். ஒரு டெமோக்ராட்டிக்கான ஒரு ப்ராசஸ் இல்லையா? அப்ப அது மீறப்படுகின்றது. சோ அது மீறப்படுகின்றப்ப அந்த வகையில முதலமைச்சருடைய கடிதம் அப்படி ஒரு முக்கிய முக்கியமான விஷயமா பாக்குறோம். ரெண்டாவது கூடுதலாக இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஆஹ் பாரதிய ஜனதா கட்சி பொறுப்பேற்றதுக்கு பின்பாக சுற்றுச்சூழல் சார்ந்திருக்கக்கூடிய எல்லா சட்டத்தையும் அவங்க டைரக்ட் பண்ணிட்டே வராங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல டி எஸ் ஆர் சுப்பிரமணியம் அப்படிங்கிற ஒரு ரிட்டையர்ட் பியூரோக்ராட் தலைமையில ஒரு குழு அமைக்கிறாங்க. அந்த குழு சொல்லுது, இந்தியாவில் சுற்றுச்சூழல் சார்ந்தக்கூடிய சட்டங்கள் சட்டங்கள் எல்லாத்தையும் நம்ம மாற்றி அமைக்கணும், ஒரு ஒன் சிங்கிள் விண்டோ கிளியரன்ஸ் வந்து கொண்டு வரணும், ஒரே அத்தாரிட்டி தான் கிரியேட் பண்ண சொன்னாங்க. அது கடுமையா எதிர்ப்புக்குள்ளானுச்சு. ஆனா இன்னைக்கு bjp மறைமுகமா அதை செஞ்சுட்டு வராங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல இஏஏ டுவெண்ட்டி டுவெண்ட்டி டிராஃப்ட் கொண்டு வந்தாங்க, அது கடுமையா எதிர்க்கப்பட்டது, பின்வாங்கினாங்க. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஃபாரஸ்ட் கன்சர்வேஷன் ஆக்ட்ல அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ் ஆக்ட்ல அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஏர் ஆக்ட் அண்ட் வாட்டர் ஆக்ட்ல திருத்தங்கள் கொண்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பயாலஜிக்கல் டைவர்சிட்டி ஆக்ட்ல அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க. இப்படி எல்லாம் கொண்டு வந்து மாநில அரசாங்கத்துடைய உரிமை எடுப்பது, மக்களுடைய உரிமைகள் எடுப்பது, குறிப்பாக பழங்குடிகளுடைய உரிமைகளை வந்துட்டு எடுப்பது, இது எல்லாத்தையும் எடுத்து இன்னைக்கு என்னன்னா கார்பரேட்டுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் சார்ந்து இருக்கக்கூடிய சட்டங்களை உருவாக்கிட்டு வராங்க. சோ அடிப்படையான ஒரு பிரச்சனை. சோ அந்த வகையில எல்லா அரசியல் கட்சிகளும் எல்லா அரசுகளும் இது எதிர்க்க வேண்டிய ஒரு ஜனநாயக அமைப்புகளும் எதிர்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு. சோ அந்த வகையில தமிழகத்தினுடைய அரசனுடைய இந்த ஒரு முன்னெடுப்பு அப்படிங்கிறது ரொம்ப வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கிறோம்.
நீங்க வந்து இப்ப மக்களுக்கும் அரசுக்கும் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவா இருக்கும்?
அரசியல் நம்ம அரசுக்கு வைக்க வேண்டிய கோரிக்கை என்னன்னா, நம்மளுடைய ஜனநாயக உரிமை நாம தான் பாதுகாக்கணும். சி வேற எந்த சட்டத்திலையும் வந்து கிடையாது. இந்த இந்த சட்டத்துல மட்டும்தான் ஒரு திட்டத்தை பயன் நடைமுறைப்படுத்துவதற்கு முன்பாக மக்கள்கிட்ட கருத்து கேட்கணும் அப்படிங்கிறதுக்குள்ள எவ்வளவு ஒரு டெமோக்ராட்டிக்கான ஒரு ப்ராசஸ் இல்லையா? வேற எந்த சட்டத்திலையும் கிடையாது. சிஎம்டிஏ ரூல்ஸ்ல வந்து இது கிடையாது, கார்பரேஷன் ரூல்ல கிடையாது, எதுலையும் கிடையாது.
Correct, correct.
இந்த என்விரான்மெண்ட் கிளியரன்ஸ்க்காக இதுல மட்டும்தான் இதுல வந்து வச்சிருக்காங்க. அப்ப வந்து என்னன்னா, ஏன் அப்படின்னா சுற்றுச்சூழல் அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் உள்ளடக்கப்பட்ட விஷயம் தான். நாம சுவாசிக்காம இருக்க முடியாது, தண்ணி குடிக்காம இருக்க முடியாது இல்லையா? அப்போ ஒரு தூய்மையான காற்றும் நீரும் ரொம்ப ரொம்ப அடிப்படையான விஷயம். அப்ப அதை உறுதி செய்ய வேண்டும் என்றால் எனக்கு அருகாமையில் புதிதாக ஒரு தொழிற்சாலை இயங்குகின்றது அப்படின்னா அது சூழலுக்கு என்ன பாதிப்பு உண்டாகும் என்பதை நான் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னோட அடிப்படையான உரிமை, அரசியலமைப்பு தந்த உரிமை. சோ அந்த அந்த அதுக்கான வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு சட்டம். சோ அந்த சட்டம் மீறப்படுகின்றது அப்படிங்கிறது, மறுக்கப்படுகிறது அப்படிங்கிறதுனால நிச்சயமாக அஸ் அ சிவில் சொசைட்டியா, சிவில் பர்சனா நம்மளுடைய கன்சர்ன் என்னவா இருக்கும்னா, அஸ் அ டெமோக்ராட்டிக் ரைட்டா, ஒரு கான்ஸ்டிடியூஷனல் ரைட்டா வந்து இதை நம்ம வந்து கேட்கணும். என்னோட கான்ஸ்டிடியூஷனல் ரைட் நீங்க எடுக்கிறீங்க, அது கூடாது அப்படின்னு. எனவே இந்த ஒரு மக்கள் இயக்கத்தை நம்ம உருவாக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு. அதுக்காக எல்லாம் செயல்படணும் அப்படிங்கிறத என்னுடைய கோரிக்கை.
Okay sir. உங்கள் தகவலுக்கும் நேரத்திற்கும் நன்றி.
நன்றி.